ஸோ நான் மார்ஸ்லேருந்து ரெண்டு வெல்வெட் லிப்ஸ்டிக் வாங்கியிருக்கேன். எல்லாமே அண்டர் 300 தான். ஸோ ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அண்ட் வந்து இது ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ லிப் லைனரும் ஸ்விஸ் பியூட்டிலேருந்து என்னோடய ரெகுலர் ஷேட் நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஏன்னா அது தீர்ந்து போச்சு. நான் வாங்கின ரெண்டு ஷேடுமே ரொம்ப வைரலான ஷேடு தான். ப்ரௌன் கேர்ள்ஸ் வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க, அதனால் நானும் வாங்கினேன். ஸோ இது வந்து 02 ஸ்டைல் ஐகான் இதோட ஷேடு. இது போட்டு பார்ப்போம். ஓ my God, வடு மாங்காய் smell adikkuthu. என்னதான் லிப் லைனர் போட்டாலுமே ஒரு மாதிரி வாஷ்ட் அவுட்டாக தான் காட்டுது. இது ஒரு மாதிரி செட் ஆகலைல்ல. ஸோ இந்த ஷேட் வந்து நமக்கான ஷேடு இல்லை. அதாவது என்னோட டோனில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் ஆகாது. ஏன்டா வாங்கணும்னு ஆயிடுச்சு. சரி, நெக்ஸ்ட் போகலாம். ஸோ நெக்ஸ்ட் ஷேட் வந்து 09 சூப்பர் ஸ்டார். ஸோ இந்த ஷேட் ஆல்ரெடி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகே, வாவ், ஸோ க்ரீமி. இது நல்லாயிருக்கு. ஸோ இந்த ஷேட் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் ஆகலை, but this one I love it. வந்து மோஸ்ட்லி மேட்டு தான் பிடிக்கும். பட் இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, க்ரீமியாக ஒரு மாதிரி பட்டரியாக இருக்குது. அட் the same time பார்க்கும்போது மேட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. நான் டேக் பண்ணுறேன், இல்லை இன்ஸ்டாகிராமில் பார்க்குனீங்கன்னா லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பை.